மகள் எப்படி வந்து இந்த ஆவிகள் வந்ததுன்னு. நீங்கள் காணிக்கை கொடுக்குறதோடு தெரியும் போதகருக்கு, என்னையே சேர்த்து சொல்கிறேன், அதுக்கு மேலே தெரியாது. கர்த்தர் வெளிப்படுத்தினாலும் உண்டு. கூப்பிட்டா வரப்போகிறோம், கூப்பிடலன்னா நின் அவ்வளோதான். ஏதோ அவங்களுக்கு சரி இப்போ தேவைப்படல அப்புறம் கூப்பிடுவாங்க. நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். என்னை வேணான்னு உதாரி அப்படியெல்லாம் இல்லை, அது சாத்தப்பட்டுடுச்சு அப்படி இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க தெரியும் எப்போ கூப்பிடணும்னு. அவங்க they are prepared, they will call. They are not prepared, they are not called. அவ்வளோதான். வீடு சந்திப்பு சொல்கிறேன். அதிகப்படியாக இப்படி தான் இருக்கணும். ஆனால் இந்த சபைக்குள் இப்படி நடக்கிறதா? தனி மனித ஜீவியத்தில் இவ்வளோ பொறுமை இருக்கிறதா? பதறுதலை ஆவி, செல்வத்தை சேர்க்க விடாது. கஷ்டப்பட்டு ரிட்டையர் ஆன காசு வரும். இது நடந்திருக்கிறது, நிறைய விசுவாசிகள் சொல்லியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டதுனால மொத்தமாக ஒருத்தன் வாங்கிட்டு போயிடுவான், முடிஞ்சிச்சு. இதுங்களுக்கும் தெரியாது. வட்டி ஆசை, வட்டி சபையில் வாங்க முடியுமா, பேச முடியுமா? இது பறி கொடுத்துட்டு வந்தோன்னு ஜப்ப குறிப்பில் தெரியும். அப்புறம் மெதுவாக ரெண்டா பக்கம் கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப சொல்லுவான், அவன் அஞ்சு பர்சன்ட் தரேன்னு தான் கொடுத்தான், சும்மா கொடுக்கலாமே. இல்லையா பேங்க் இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொன்னான், பேங்க்கில் போடு. பேங்க் இன்ட்ரெஸ்ட் ஆசைப்படுறப்ப இல்லை அவன் கஷ்டம்னு சொன்னான், அவன் கஷ்டம் இல்லை, உலகமே கஷ்டத்தில் இருக்குது. இப்போ நீ உன் கஷ்டம் பெருசாக இருக்குல்ல, பேங்க் இன்ட்ரெஸ்ட் வேணும்னா நீ பேங்க்கில் போட்டு வாங்கிக்கோ. கொடுக்குற பணம் ரிட்டர்ன் வரதுக்கு வழி தெரிஞ்சால் கொடுங்க, வரலன்னா விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு. முடியுமா? நீயோ கடன் வாங்காது இருப்பாய், அதோடு போதுன்றேன். நீ கடன் கொடுப்பாய் வேணான்றேன். எனக்கு கொடுக்குற ஸ்தானத்தில் வெய்யும் ஆண்டவரேன்ட்டு கட்சியில் அப்புறம் அவனை அந்த மௌனம் இந்த மௌனம் திட்டிட்டு இங்கே வந்துட்டு அல்லேலூயா ஆண்டவரே மாரலாட்சின்னு அழக்கூடாது. பரிசே ஜபம் சது ஆயக்காரன் ஜபம் இல்லை, இது பேராசை. ரிட்டையர் ஆன பணம் மொம்பட்டையும் கொடுத்தா பென்ஷன் வருது, தின்றது கொஞ்சம் தான் சாப்பாடு ஏ ஏற்றுக்கொள்ளுது, எல்லா கடமையும் முடிச்சாச்சு, பென்ஷனே போதுமானதாக இருக்கும். பேங்க்ல போட்டுக்கோ, பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போ. இல்லை அவன் இவ்வளோ தரேன்னா, அவன் அவ்வளோ தரேன்னா, அவன் இவ்வளோ தரேன்னா, இவனுக்கு அவன், அவனுக்கு இவன். பார்த்தீங்களா? இப்போ நடுவில் நடுவில் இது இது வந்து அடங்காது. இது ஒரு நிறுவனம் நாளைக்கு வந்து நீங்கள் போடுற காசுல முப்பது பர்சன்ட் உனக்கு வ வட்டி தரேன் வருஷத்துக்கு, எப்படி இல்லை முப்பத்தஞ்சு பர்சன்ட் தரேன், முதல்ல தந்துடுறேன், ஒரு ஆறு மாதத்துல திருப்பி மொத்தமாக தரேன். அதுக்கு இப்போ வந்து செஞ்சினா கோல்டு காயின்னா அவ்வளோதான், ஐம்பது பேர் போயிடுவான். நகை போடுறவன் போடாதவன், வெள்ளை போட வெள்ளை பட்டை பேண்ட்டு எது வந்தாலும் கலர் ஊற்றிக்கிறாங்க போயிடும். பறி கொடுத்த பொழுது வரும், பேப்பரில் வரும், டிவியில் வரும், அப்போ தான் தெரியும் இதெல்லாம் நம்மால் மாதிரி இருக்கானே இவன், ஓட்டினவன் சொல்ல கட்டினவன். ஏன் ஐயா இது, நீ என்ன ஆவிலாம் நடத்தப்படுகிறாய்? இதெல்லாம் கீழ்.